நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் அறன் வலியுறுத்தலில் முப்பத்தி ஒன்பதாவது குறளை பார்க்க இருக்கிறோம். குறள் என்னவென்றால், அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. இதுல வந்து திருவள்ளுவர் வந்து இதுல என்ன சொல்றாருன்னா, அறத்தான் வருவதே இன்பம். நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து எல்லோரும் வந்து இன்பத்தை தேடியதான் போகிறோம். இன்பமாக இருக்க வேண்டும், நல்ல வசதியா இருக்கணும், எந்த இதுலையும் குறைவு இருக்கக்கூடாது நினைச்சாச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நம்ம தென்கச்சி சுவாமிநாதனுடைய கதையில ஒரு க ஒரு கதையில ஒரு சுச்சுவேஷனை வந்து அவர் சொல்லுவார். என்னன்னா, ஒரு துறவி, அந்த துறவி வந்து அவரு என்ன இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் அவரு வந்து அப்படியே கூட்டு போறதுக்கு வந்து ஒரு என்ன ஒரு ஒரு வாகனம். அவரை வந்து எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்காரோ அந்த இடத்துக்கு போறதுக்கு ஒரு வாகனம். அதுக்கப்புறம் எந்த இடத்துக்கு போனாலும் அவருக்குன்னு சொல்லி ஒரு ஆசனம், இவருடைய நாற்காலி. அந்த நாற்காலி வந்து இவருக்கு, இவர் இப்படி வர்றாருன்னா அவருடைய நாற்காலி இருக்கும். இவர் எங்கேயும் போய் யாருக்கிட்டையும் சீட்டெல்லாம் கேட்கவோ வைக்கவோ இதெல்லாம் தேவையில்லை. ஐயோ இந்த சீட்டை கொடுத்துட்டாங்களே எல்லாம் நினைக்க வேண்டியதில்லை. போன வேண்டியது தன்னுடைய சேர்ல உட்கார்ந்துட வேண்டியது. இவ வந்து சிலர் வந்து இந்த இந்த பீச்சுக்கு போவாங்க, மற்ற இடங்களுக்கெல்லாம் போகும். இந்த இந்த வாகன வசதி உள்ள நண்பர்கள் அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, பின்னால ரெண்டு சேர் எடுத்து போட்டு போவாங்க டிக்கியில. போன உடனே அந்த சேர் எடுத்து போட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஏன்னா பொது இடங்களுக்கு போய் எங்க போய் சேரை பார்க்கறது? ஆக நம்ம கையில் நாம நம்மளுடைய பொருளை கொண்டு போயிட்டோம்னா பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி ஒரு துறவியை பற்றி அவரு அந்த கதையை சொல்லும் பொழுது, அந்த இந்த இரண்டும் இந்த இரண்டும் நமக்கு இருந்தால் எவ்வளவு பெரிய வசதி. எங்கேயும் நினைச்ச உடனே இதுதானேங்க ப்ராப்ளம். இந்த இந்த விஷயம் தானே கஷ்டம்.
எங்கேயும் போறதுக்கு வந்து ஆஹ் வாகனம் நமக்கு இருந்துச்சுன்னா என்ன பிரச்சனை இருக்கு? அது பாட்டுக்கு நம்மளை கொண்டு ஒரு இடத்துல சேர்த்துரும். அதுக்கப்புறம் எந்த இடத்துல நாம உட்காரணுமோ வசதியா அதற்குரிய இடம். சினிமாவில் வந்து நம்ம சினிமாவுக்கு போறோம் அப்படின்னாச்சுன்னா அருமையான ஒரு இடத்துல அப்படி உட்கார்ந்தாச்சுன்னா அதுல எந்த விதமான தடங்களும் இல்லாம அப்படி நம்ம அதில் உட்கார்ந்து பார்க்கணும். அப்படி அந்த ஒரு துறவியை பற்றி அவர் சொல்லுவார். அந்த கதை திருப்பி வேற மாதிரி அந்த கதையை கொண்டு போவாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி வந்து நம்முடைய இன்பம் வந்து நம்ம வந்து எல்லாரும் விரும்புவது வசதி, அந்த அப்படி ஒரு சுகம், சுகத்தை விட மேலாக இன்பம், இப்படி இந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே விரும்புவோம். அதனால தான் திருவள்ளுவர் சொல்றாரு, எதுல சுகம் வரும் இன்பம் வரும் அப்படின்னு அது சொல்லும் பொழுது அறத்தான் வருவதே இன்பம். அறச்செயல்கள் செய்யுங்கய்யா, அதனால வந்துக்கிட்டு உங்களுக்கு அதுல கிடைக்கக்கூடிய அந்த இன்பம் உங்களுக்கு போதும். மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்லை. மற்ற காரியங்கள்லாம் நீங்க வந்து செய்றீங்கன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு புகழ் இருந்துமா இருக்கும், நாளைக்கு மறந்துடுவாங்க உங்களை. முன்னால வந்து இங்க வந்து இந்த காரியத்தை யாரு செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்காங்களா? ஒண்ணும் கிடையாது. அதாவது வந்து அந்த ஃபேம் டிரான்சியன்ட், அப்படி உடனே அதை மறந்துடுவாங்க எல்லாரும். அதனால அந்த புகழும் கூட கிடையாது. அதனால இன்பத்தை விட புகழ் வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயம்தான். அதான் அவர் சொல்றாரு, அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் உம்மிகுதி வச்சு சொல்றாரு, புகழும் இல்லை. ஆக அந்த புகழே வந்து கிடைக்காத போது எப்படி எப்படி நம்ம வந்து இன்பத்தை மட்டும் பார்க்கணும், இன்பம் மட்டும் வேணும்னு நம்ம நினைச்சோம்னா அது இந்த அறத்தினாலதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த இந்த குறளுக்கு வந்து இந்த விளக்க உரைகள்லாம் எழுதும் பொழுது அப்போ வந்து இருபத்தொன்னாவது வருஷம் இருபத்தொன்னாவது வருஷத்துல பத்து டிசம்பர் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி. அப்போ வந்து அங்க ஸ்ரீரங்கம் ரங்கசுவாமி ரங்கநாதர் கோயில்ல அப்போ வந்து சொர்க்க வாசல் அன்னைக்கு அந்த பத்து பன்னிரெண்டுல. அப்போ அந்த பக்கங்களில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை நிருபர் வந்து அங்கே உள்ள அந்த புரோகிதரை போய் பார்க்குறாரு. என்னையா இப்படிலாம் இருக்கு என்னையான்னு சொல்லி ஏற்பாடுகள் எல்லாம் எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் கேட்குறாங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து என்னையா இந்த நாளுடைய விசேஷம் என்ன அப்படின்னு அவர் பெருசாக சொல்கிறார். ரொம்ப விசேஷமான நாள் இன்னைக்கு வந்து இந்த சொர்க்க வாசலுக்குள்ள வந்து இதில் வந்து வழிபட்டுட்டு போகிறவங்க நேராக சொர்க்கத்துக்கு தான் போவாங்க. அவங்களுக்கு வந்து எல்லா இன்பங்களும் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு வந்து அந்த கவலைங்கிறதே இனிமேல் இருக்காது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து அவங்க உள்ளுக்குள்ள வந்துட்டாலே அதுதான் அது வந்து இதுதான் அதில் வந்து இந்த சொர்க்கவாசல் நிகழ்ச்சியினுடைய முக்கியத்துவம், இதனுடைய அவ்வளவு சிறப்பான ஒரு நாள் அப்படிங்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இதை வந்து அந்த பத்திரிகையில எழுதியிருந்தார். அது நம்ம வந்து அதை வந்து அது அவரவருடைய நம்பிக்கை. அது இருந்தாலும் இருந்தாலும் நம்ம வந்து என்ன நினைக்க வேண்டியிருக்குன்னா, ஏதோ வந்து எப்பவும் அங்க வந்து நம்ம இன்பமா இருக்கலாம்னா, எப்பவும் இன்பமா இருந்தா அது என்ன இன்பம்? அதாவது இன்பம் வந்து எப்பவும் இன்பமா இருக்கும்போது அது இன்பம் கிடையாது இல்லை. எப்பவும் வந்துக்கிட்டு ஆஹ் பசியே இல்லாம இருந்தாச்சுன்னா அது வந்து அப்படியே வந்து வயிறு நிறைஞ்ச மாதிரியே இருக்கிறதா அது. ஆக அந்த நம்முடைய வித்தியாசம் வேணும். இதுல வந்து இன்னைக்கு வந்து நம்ம காலையில சாப்பிட முடிஞ்சிருக்கணும், இல்லைன்னா சாப்பிட முடியலை, இன்னைக்கு சாப்பிடாம ஒரு வெளி இடத்துக்கு போகிறதுல லேட் ஆயிட்டு அதுக்கப்புறம் வரோம், அதுக்கப்புறம் சாப்பிட்றோம், வயிறு பசியில சாப்பிட்றோம். ஆக இந்த பசி எடுத்து சாப்பிடும் பொழுதுதான் அந்த இன்பம், அந்த பசி எடுத்து காரியங்களை செய்யும் பொழுதுதான் இன்பம். ஒரு இடத்திலே ஒரு நேரம் தோற்று இன்னொரு நேரம் வந்து ஜெயிப்பது அதுதான் இன்பம். ஆக இதையெல்லாம் வந்து நம்ம செய்யாம எப்பவும் இன்பத்திலே நம்ம இருக்கோம்னு சொன்னா அது வந்து இன்பம் இல்லை. இதைத்தான் வந்து திருவள்ளுவர் சொல்றார், அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. இத இதை சொல்லும்போது இந்த இதை சொல்லும் பொழுது அந்த சொல்லும் பொழுது ஒரு புத்தகத்துல படிச்ச ஒரு சம்பவம் வந்து ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. அது என்னன்னா, நம்ம இந்தியாவுடைய சுதந்திரத்தை கொண்டாட்டம் ஐம்பதாவது ஆண்டு நிறைவு பெற்ற நேரத்துல அப்போ வந்து பல வெளிநாட்டு ஆசிரியர்கள் எழுத்தாளர்கள் எல்லாம் வந்து இந்தியாவுடைய சுதந்திரத்தை பற்றிலாம் எவ்வளவோ எழுதியிருக்கிறாங்க. அதுல வந்து ஒரு பிரெஞ்சு ரைட்டரும் ஒரு அமெரிக்கன் ரைட்டரும், லாரி காலின்ஸ் அப்படின்னு ஒரு பிரெஞ்சு ரைட்டர், அதுக்கப்புறம் ஒரு அமெரிக்கன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த புஸ்தகத்தை எழுதுறாங்க, ஃப்ரீடம் அட் மிட் நைட். இது அந்த நேரத்தில் வெளியாச்சு. நானும் வாங்கினேன், அதை முழுவதும் படித்தேன். அதை படிக்கும் பொழுது ஒரு பெரிய திடுக்கிடும் சம்பவத்தை வந்து அந்த ஆசிரியர் வந்து அதில் சொல்லுவார். என்னன்னா, அப்போ வந்து சமஸ்தானங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறாங்க, அவங்கள அவ்வளவு வரையும் வந்து ஒன்றுபடுத்துறாங்க. நம்முடைய வல்லபாய் பட்டேலுடைய தலைமையில இதையெல்லாம் நம்ம செய்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது எல்லாரும் ஒவ்வொருத்தரா வந்து வந்து அதில் திருப்பி சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி சேரும் பொழுது ஒரு சமஸ்தானத்தினுடைய மன்னர் அவர் வந்து அவரை பற்றினுடைய ஹிஸ்டரிய அவர் எழுதுறார். லாரி காலின்ஸ் என்ன சொல்றாருன்னா, இந்த இந்த சமஸ்தான மன்னர் எப்பவும் தன்னுடைய அந்த புறத்திலேயே தன்னுடைய பொழுதுகளை போக்குபவர், அதிலேயே தான் மயங்கி கிடப்பவர். ஆனால் ஒரு நாள் திடீரென்று அவர் தற்கொலை செய்து கொள்கிறார். எதுக்காக தற்கொலை செய்கிறாருன்னா, அவரு அந்த மனம் அந்த அதிலே இன்பம் என்று நினைத்திருந்த வாழ்க்கையை இதில் பூராவற்றையும் நாம் கழித்து விட்டோம், என்ன வாழ்க்கை வாழ்ந்தோம், எதுவுமே செய்யவில்லையே, மக்களெல்லாம் இப்படி இருக்கிறார்களே, இந்த சமஸ்தானங்களை ஒன்றுபடுத்த வேண்டும் என்று சொல்லி எல்லாமே அதுவும் போய்விடும். ஆக இப்படியெல்லாம் பல மனிதன் அப்படி எதனாலேயோ ஒரு பெரிய விரக்தி எல்லாருக்கும் வந்து சேரும். அது நீங்க வாழ்க்கையில ஒரு நன்மையான காரியங்களை நீங்க செய்து பழகி அதை செய்துகிட்டு இருக்கல, இல்ல அட்லீஸ்ட் வந்து நீங்க வந்து ஒரு ஒரு தொழிலை கூட நீங்க எடுத்து செய்யவில்லை என்று சொன்னால் மோக மோகத்திலையும் போகத்திலையும் நீங்கள் ஆழ்ந்து இருந்தீர்கள் என்றால் இதுதான் வந்து சேரும்.
அவரு அந்த துக்கத்துல தற்கொலை பண்ணியிருந்தார். இது வந்து ஒரு ஷாக்கிங். அந்த அந்த புத்தகத்துல இதை படிக்கும் பொழுது. அப்போ பாருங்க, நமக்கு வந்து இன்பம் வந்து எங்க இருக்கு? இன்பம் வந்து அங்கெல்லாம் இல்லை. பணத்தை சேர்க்கறதுல இருக்கா? சிலர் வந்து பணம் வந்து நிறைய இருக்கும், நைட்ல வந்து ரூம்ல வந்து அந்த பணத்தை எடுத்து அப்படியே தலையில அப்படியே போட்டுக்கிட்டு இன்பமா அனுபவிப்பாங்க. இன்பமா இருக்கும், அது வந்து ஒன்றும் பெரிய இது இல்லை. ஆனால் அந்த இன்பங்கள் எல்லாம் அந்த பணத்தை வந்து வெளியே கொடுத்துடக்கூடாதுன்னு யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டாங்க. இதுகளை வந்து நீங்க வந்து செலவழிக்காம நீங்க வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு சேர்க்கறதுக்குள்ள ஆசைகள் தான் வந்துகிட்டே இருக்கும். இப்படி இதுகள்லாம் வந்து நமக்கு இன்பமா இல்லை. அந்த இன்பங்கள் எல்லாம் டிரான்சியன்ட், அது அப்படியே மறைந்து விடும், உடனே போயிடும். அதுல நீங்க வந்து அந்த அறத்தான் அதுல வந்து ஒரு ஒருவருக்கு நன்மை செய்தல், அந்த வரக்கூடிய பணம் அது வந்து பல நன்மைகளை செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். இப்படி அந்த மாதிரி இருந்தா தான் அந்த அறத்தான் வருவதே இன்பம் அப்படின்னு. இப்போ இந்த சொர்க்கத்துக்கு போறாங்களே, இவங்க எல்லாம் அங்க போய் இன்பமா உட்கார்ந்துக்கிட்டு இருக்காங்க சொல்லிட்டு அந்த புரோகிதர் சொன்னாரு, என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க அங்க போய் இவங்க அங்க போய் சொர்க்கத்துல? ஆக இது இதெல்லாம் அவங்க வந்து நாம வந்து இன்பம்னா என்னன்னு சொல்லி தவறா நம்ம வந்து நினைக்கிறோம். அதனாலதான் இதெல்லாம் அந்த இதெல்லாம் நம்ம வந்து இல்லாதபடிக்கு இந்த உண்மையிலேயே இந்த அறத்தில்தான் அந்த அறத்தில்தான் இருக்கிறது என்பதை வள்ளுவர் தெள்ள தெளிவாக சொல்லுகிறார். சரி, இனிமேல் நாம் நாற்பதாவது குறளை நாளை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.